உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அக்யூரேட்டா சொல்ல முடியுது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம்.
அது எப்படி சார் முடியுது?
இங்கே உள்ள எல்லாமே ஒன்னோடு ஒன்று தொடர்புடையவை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உல உலகில் அதி ஐம்பத்தி மூணு சதவீத அளவு அறிவை பயன்படுத்தியவர்.
ம் ம்
இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் முன்பே தீர்மானிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்றார். ஒரு பெரிய ஜோதிடரை நான் சந்திக்கிறேன். அவர் இப்போ தவறிட்டார், இப்போ இல்லை. பொழுது அவர் நீங்கள் ஜோதிட ஃபீல்டுக்கு தான் வரணுன்றது போன ஜென்மத்தில் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. இந்த ஜென்மத்தில் நீங்கள் மீடியாவில் வந்து பிரபல ஜோதிடராக மாறுவீங்க.
ம். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு கூட்டம் இருப்பாங்க, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
ஜோதிடத்தை பற்றி ஒன்றுமே தெரியாமல் ஆனால் ஜோதிடம் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது தப்பான விஷயம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பு, எஸ்பிபி அவர்களுடைய இறப்பு எல்லாமே சொல்லியிருக்கோம்.
ம்
இது எல்லாம் அப்படியே நடக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜோதிடம் உண்மை.
ம்.
அதில் ஒரு டென் பர்சன்ட் எங்கேயாவது மிஸ் ஆக தான் செய்யும்.
இப்போ நிறைய பேருக்கு பரிகாரத்து மேல நம்பிக்கையே இல்லாம போயிட்டு, பரிகாரம் அப்படிங்கிறது உண்மைதானா?
இல்லை, பரிகாரம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. அன் பரிகாரம் இல்லைன்னா நம்ம ஜோதிடம் தேவையில்லை. சில விஷயங்களுக்கு பரிகாரங்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஜாதகங்களும் உண்டு.
இப்போ சந்திராஷ்டமம் டைம்ல வந்துட்டு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? நீங்க சொன்ன பரிகாரம் ஏதாவது?
அதாவது இப்போ என்னோட டெய்லி ராசி பலன் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். சந்திராஷ்டமம் அன்னைக்கு அவங்களுக்கு பிரச்சனை உண்டு. அன்னைக்கு வந்து சில தடைகள் பிரச்சனைகள்லாம் அவங்க சந்திப்பாங்க. நம்ம இப்படி வச்சு இந்த ரெண்டு க சுண்டு விரலையும் கட்டை விரலையும் இணைக்கணும். மேலே ரெண்டு மூ மற்ற மூன்று விரலையும் மேலே உயர்த்திக்கணும்.
ஓகே.
உயர்த்திக்கிட்டு அதை மடியில் இப்படி வச்சுக்கிட்டு ஒன்பது முறை கண்களை மூடிக்கொண்டு ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஆதன் ஆன்மீகத்துல ஜோதிட ரீதியா பல தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார் தான் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றல். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கும்.
சார், உங்களோட பதிவுக்காக நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட காத்துட்டு இருக்காங்க. டெய்லி நீங்க கொடுக்குற அந்த ப்ரிடிக்ஷன் இருக்கு தெரியுமா, தினப்பலன், இதை பார்க்கறதே நிறைய பேர் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம்,
எப்படி வந்து அவரால் இவ்வளோ அக்யூரேட்டா சொல்ல முடியுது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம் இல்லை, ஆக்சுவலி வந்து அது எப்படி முடியுது அப்படின்னா எந்த விஷயத்தையும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும்.
அது எப்படி சார் முடியுது?
அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து நிறைய ஏமாற்றுதல், நிறைய ஃப்ராடு, நிறைய ஏன் ஜோதிடம் பொய் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு கூட ஏன் ஜோதிடம் அப்படி ஆச்சுன்னா, அதை தெளிவான முறையில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
கண்டிப்பா.
அதில் அது வந்து ஒரு சயின்ஸான, அது சயின்ஸ் தான். அது வந்து ஜோதிடம்ன்றது வந்து சும்மா எங்கேயோ நம்ம குறி சொல்லலை, உக்காந்து இல்லை ஏதோ பா ஆவிக்கிட்ட பேசி இல்லை மற்ற விஷயங்களை பற்றிலாம் நம்ம எதுவுமே சொல்லலை. நம்ம வந்து இயல்பாக பிளானட்ரி பொசிஷன், அதாவது வந்து கேலக்சின்றதுல வந்து எல்லா பிளானட்டும் இருக்கிற அந்த கிளா கேலக்சியில் அந்த பிளானட்ரி பொசிஷனோட மூமெண்ட்டை வச்சு என்னென்ன வாழ்க்கையில் என்னென்ன யா யாரோட வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது எல்லாமே இங்கே உள்ள எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. எப்படி அப்படின்னா, எம்ஆர் காஃப்மேர்னு ஒரு அரம் அமெரிக்க அறிஞர், அவர் உளவியல் அறிஞர். அவர் சொல்லி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. அதே மாதிரி அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி அண்டம்னா என்ன? இந்த உலகம். இந்த உலகத்தில் என்ன இருக்குதோ அது நம்ம உடம்புலையும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பிண்டம்னா உடம்பு அப்படின்னு. அது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கிரகங்கள் அண்டவெளியில் எது பரவி இருக்கோ அது நம்ம நம்மளை வந்து உடம்புலையும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்றதான் அவங்க அந்த மறைமுகமாக சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு. அதே மாதிரி ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உல உலகில் அதி ஐம்பத்தி மூணு சதவீத அளவு அறிவை பயன்படுத்தியவர்.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் முன்பே தீர்மானிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்றார். பதினைந்து வயதுல இருந்து ஜோதிடத்தின் மேலே நான் பள்ளி பள்ளி படிச்சுட்டு இருந்தாலும் பதினைந்து வயதுலேருந்து ஜோதிடத்தின் மேலே ஈர்ப்பு வந்து அதுக்கப்புறம் ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்டு, இன்ஜினியரிங் ஃபீல்டில் தான் ஒர்க்கும் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த என்னோட விதிப்படி நான் வந்து ஜோதிடத்தை துறைக்கு வரணும். அதனால தான் அந்த சின்ன வயசில் எனக்கு இன்ஃப்ள இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு.
ம் ம்
ஒரு பெரிய ஜோதிடரை நான் சந்திக்கிறேன். அவர் இப்போ தவறிட்டார், இப்போ இல்லை. அவரை சந்திக்கும் பொழுது அவர் நீங்கள் ஜோதிட ஃபீல்டுக்கு தான் வரணுன்றது போன ஜென்மத்தில் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி.
ம்
போன ஜென்மத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஜோதிடர், இந்த ஜென்மத்தில் நீங்கள் மீடியாவில் வந்து பய பிரபல ஜோதிடராக மாறுவீங்க.
ம்
உங்களுடைய ஜீவனம் ஜோதிடத்தின் அடிப்படையாக தான் கொண்டு இருக்கணும் அப்படின்றதான் விதி.
ம்
ஜோதிடம் உண்மை அப்படின்றது என்னுடைய தினப்பலன்லேயே மக்கள் உணரணும் அப்படின்ற எண்ணத்துக்காக என்னுடைய தொடங்கப்பட்ட என்னோட ஆராய்ச்சியின் விளைவு தான் இன்றைய தினப்பலன்கள். எல்லோருக்குமே நான் ஏற்றுக்க மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா சயின்ஸ் எப்பயுமே எதுலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்காது.
ம்
எல்லாத்துக்குமே plus or minus ten percent, five percent, ten percent கொடுக்குறது தான் சயின்ஸு.
ம்
நீங்கள் எந்த எந்த இதுவாக இருந்தாலும் அக்யூரேசி வந்து சயின்ஸில் கிடையவே கிடையாது.
ம் ம்
ஓகேங்களா? நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்துக்கலாம், கெமிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, எந்த எலக்ட்ரிக்கல் எடுத்துக்கோங்க, எதுலையுமே. ஆனால் என்ன என்னுடைய தினப்பலன்களை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க, சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொன்னது அப்படியே நடந்திருக்கு சார் எத்தனையோ முறை வந்து சாதாரண ம மக்கள்ல இருந்து பெரிய பெரிய விஐபிகள் வரைக்கும் பல மீடியாக்கள் உள்ளவர்கள் வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
ஓகே சார். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு கூட்டம் இருப்பாங்க, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
கண்டிப்பாக
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் வந்து உண்மைதானா சொல்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அதாவது வந்து எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து நம்ம உணராமல் அதை குருட்டுத்தனமாக எதிர்க்கக்கூடாது.
ம் ம்
ஓகேங்களா? இப்போது ஒரு காரம் அப்படின்னா அந்த மிளகா மிளகாய் தூளை எடுத்து வாயில் வச்சா அது அது அந்த சுவை தெரியும். நீங்கள் அதை போயிட்டு உண எப்படி அது உண்மை உண்மைன்னு சொன்னால் எப்படி நீங்கள் ப்ரூஃப் பண்ண முடியும்?
ம் ம் ம்
ஓகேங்களா? இதெல்லாம் உணரக்கூடிய விஷயம், அனுபவித்து உணர். இப்போ உப்புனா உப்பு கரிக்கும் அப்படின்னா உப்பு கரிக்கும் உப்பு கரிக்கும்னு சொல்லிட்டே இருந்தாலும் கரிக்காது.
ம்
அந்த உப்பை எடுத்து வாயில் வச்சு பார்த்து அதை டேஸ்ட் பண்ணும்போது தான் அது கரிக்குதா இல்லைன்ற. அதே மாதிரி தான் ஹாட் வெப்பம் அப்படின்னா நீங்கள் வெப்பம் வெப்பம்னு சொல்லிட்டு இருந்தால் தெரியாது. அது அந்த வெப்பம் நம்ம உடம்புல படும்போது தான் அந்த சூடு நமக்கு தெரியும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஜோதிடத்தை பற்றி ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் ஜோதிடத்தை எதிர்ப்பவன் எல்லாமே எதிர்ப்பவங்க யார் எல்லாமே ஜோதிடத்தை பற்றி நாலேஜ் அடிப்படையில் இருக்காது, ஜோதிடத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது.
ம்
அது அது அதனால் வரக்கூடிய விளைவுகளை அனுபவிச்சது கிடையாது.
ஓகே.
ஆனால் ஜோதிடம் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது தப்பான விஷயம். ஏன் ஜோதிடம் பொய்ன்னு யாராலையுமே என்ன சொல்கிறது ப்ரூஃப் பண்ணல. உண்மையாக சொல்கிறேன், ஜோதிடம் உண்மைன்னு கண்டிப்பாக நாங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுனால தான் மீடியாக்குள்ளேயோ நிலைச்சு நிற்க முடியுது.
ம் ம் ம்
ஓகேங்களா? இப்போ டெய்லி ராசி பலன்லேயே எல்லாருமே சொல்கிறாங்க, சார் என் டெய்லி ராசி பலன் இன்னைக்கு வரலன்னா ஏன் வரலன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஓகேவா? இன்னைக்கு ஏன்னா சார் இன்னைக்கு நீங்கள் நேற்று போட்டது அப்படி நடந்தது சார், இன்னைக்கு என்ன சார் முன்னா முன்கூட்டி நாள் தெரிஞ்சு நாளைக்கு இந்த மாதிரி விஷயம் ஆரம்பிக்க போகிறோம், இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற கேட்குற அளவுக்கு இன்று என்னுடைய தினராசி பலன் வந்து எல்லாரையும், அது இல்லாமல் நான் சில ஜோதிடர்களே எடுத்துக்கொண்டு அவங்க பேரை போட்டுக்கிற அளவுக்கு போயிருக்கு.
ம் ம் ம்
ஓகேங்களா? தின தினகரன் தமிழ் முரசில் வர்றது மாற்றி பேர் மாற்றி போடுற அளவுக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம ரெகுலராக இதில் பண்ணிகிட்ருக்கோம். தினகரன் இது நம்ம த நம்ம மீடியாவில் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம், எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து இதை ஏன் நிரூபிக்க முடியாது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் ஏன் நிரூபிக்க முடியும்னா, நம்ம பஞ்சாங்கத்தில் ஜோதிடத்தின் கிரகநிலை அடிப்படையாக பஞ்சாங்கம் எழுதப்படுது. பஞ்சாங்கத்தில் வந்து பௌர்ணமி, அமாவாசை, மற்ற விஷயங்கள்லாம் என்னென்ன நாளில் என்னென்ன போட்டிருக்காங்களோ அந்த விஷயம் அப்படியே நடக்குது. சூரிய கிரகணம் இந்த நாளில் இந்த டைமில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாங்கத்தில் கணிச்சு சொல்கிறாங்க, அது அப்படியே நடக்குது. ஓகேங்களா? சரி, அதே மாதிரி நம்ம தினப்பலன் இந்த எழுதுகிறோம், இது நிறைய பேருக்கு நடக்குது. இன்னைக்கு பெரிய இந்த தினப்பலன் முதல் கொண்டு ஒரு மனித வாழ்க்கையில் அவங்க கேரக்டர் என்ன, அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், எங்கே பிரச்சனை வரும், இது எல்லாத்தையும் நம்ம மற்ற வாடிக்கையாளர்கள் கணிச்சு சொல்கிறோம். அதுவும் அப்படியே நடந்துட்டுருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் என்ன நடக்குது, எலெக்ஷனுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறோம், அதுவும் நடந்திருக்கு. ஒருத்தருடைய மரணத்தை, உடல்நிலை சரியில்லாத, நான் என்னுடைய கணிப்பில் வந்து கலைஞருடைய இறப்பு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பு, எஸ்பிபி அவர்களுடைய இறப்பு எல்லாமே சொல்லியிருக்கோம்.
ம்
இது எல்லாம் அப்படியே நடக்குது. ஏதோ ஒன்று இரண்டு எல்லாம் எல்லா இடத்துலையும் தவறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, ஏதோ ஒரு வகையில். அது புற காரணங்களாக இருக்கலாம், நம்ம நாலேஜு காரணமாக இருக்கலாம், இல்லை நம்ம கணிக்கும் போது செய்ய நம்மையே அறியாமல் செய்யப்பட்ட தவறுகளாக இருக்கலாம். ஏதோ ஒன்று இரண்டு எல்லா துறையிலுமே வரும். இப்போது மருத்துவமனைக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னு கொண்டு போய் யாரும் ஒருத்தர் அட்மிட் பண்ணுறோம், அவங்களும் அங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குதோ எல்லாமே கொடுக்குறாங்க. சம்டைம்ஸ் ஏதாச்சும் அவங்க தவறிட்டாங்க அப்படின்னா, இல்லை சார் நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ண முடியலன்றாங்க. அதுக்காக ஜோ மருத்துவம் பொய்ன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஜோதிடத்துலேயும் அப்படி தான். அதாவது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜோதிடம் உண்மை, அதில் ஒரு டென் பர்சன்ட் எங்கேயாவது மிஸ் ஆக தான் செய்யும்.
ம்.
ஓகேங்களா? ஏதோ ஒரு காரணமாக மிஸ் ஆகலாம். அது அவங்களுடைய கர்மாவாக இருக்கலாம், நம்மளுடைய கர்மாவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்களால் இருக்கலாம். ஸோ அதை வச்சுக்கிட்டே நம்ம ஜோதிடம் பொய்ன்னுலாம் கண்டிப்பாக சொல்கிறதுக்கு முடியவே முடியாது. ஜோதிடத்தை வந்து விஞ்ஞானபூர்வமாகவே நிரூபிக்க முடியும். அது அதாவது வந்து ஒரு அப்ளிகேஷன், ஒரு விஷயத்தை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னும் போதே அது உண்மையாக பொய்யா நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை நம்ம தினப்பலன்லேயே ஜோதிடத்தை வந்து ரெகுலராக தினப்பலன்லேயே நிரூபிச்சுட்டு இருக்கோம். இன்னும் மற்ற தனிப்பட்ட முறையில் ஜாதகம் யார் பார்க்குறாங்க அவங்கள வந்து திருப்தி அடைய வைக்கிறோம் எத்தனையோ முறை.
ஓகே சார், ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு.
ம்
இதை அடுத்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இப்போ மக்கள் எல்லாருமே வந்து எல்லா விஷயத்துக்காகவும் வந்து ஜாதகம் போய் பார்க்குறாங்க.
ம்
குறிப்பிட்ட இந்த விஷயத்துக்காக மட்டும் ஜாதகம் பார்த்தா போதும்னா எதுக்கெல்லாம் சொல்லுவீங்க? எதுக்கெல்லாம் ஜாதகம்?
இல்லை, அப்படி இல்லை. ஜோதிடம் ஜாதகம் வந்து இதுக்கு தான் பார்க்கணும், இதுக்கு தான் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? தன்னுடைய வாழ்க்கையில் ஒருத்தருடைய ஜாதகம் அப்படின்றது வந்து அவங்க வாழ்க்கையில் பிறந்து வளர்ந்து அவர்கள் இறப்பு எப்படி இருக்கும், அப்படி இறப்பு வரை அவங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதோ எல்லா விஷயங்களும் அதுக்குள்ள அடக்கம்தான். அவனுடைய குழந்தை பிறப்பது, குழந்தை வளர்ச்சி, குழந்தையோட கல்வி, அவங்க காதல், அப்புறம் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, அவங்களுடைய திருமணம், குழந்தை பாக்கியம், ஓகேவா, சொத்து, நல்ல வேலை கிடைக்கிறது, சொத்து சேர்றது, அவங்க எந்த அளவுக்கு உச்சம் போவாங்க, என்னைக்கு வாழ்க்கையில் மாற்றம் வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினிகாந்த் எடுத்தீங்கன்னா அவர் குறிப்பிட்ட வயது வரைக்கும் ஒரு சாதாரண கண்ட, இன்னைக்கு அவர் உச்ச உலகத்தில் உலகத்திலே தொட முடியாத உச்சத்தில் இருக்கிறார்.
கண்டிப்பா.
அது வந்து அவர் ஜாதகத்தில் இருக்கிற கோபுர யோகம்.
ம்.
ஸோ அதே மாதிரி அண்ணாமலைன்றது வந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி யார் என்றே தெரியாது.
க ஆமாம்.
நம்ம ஆதன் மீடியாவில் அண்ணாமலையும் உதயநிதி ஸ்டாலின் தான் வருங்கால அரசியல்னு சொல்லிட்டு நான் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன்.
ம் ம்
ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு அண்ணாமலை அண்ணாமலை இல்லாமல் தமிழகம் இல்லை. பிஜேபின்ற ஒரு கட்சியே எத்தனையோ பேருக்கு தெரியாமல் இருந்து இன்று தமிழ்நாட்டில் அண்ணாமலையால் பிஜேபி எல்லா ஒரு இடத்துக்கும் போய் போயாச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் நான் சொல்லும்போது அவர் வந்து இதுவோட வேற நடிப்பில் தான் இருந்த தவிர அவர் ஒரு மினிஸ்டரோ இல்லை எலெக்ஷன் நிற்கிறது எதுவுமே வரல. ஆனால் இன்று அவர் பெரிய ஆளாக இருக்கார். ஓகேங்களா? அவர் இன்று ஒரு துறை அமைச்சர். ஸோ அப்படின்ற பட்சத்தில் ஜோதிடத்தில் இது எல்லாமே துல்லியமான இன்றைக்கும் சின்ன சின்ன சாதாரண நிலையிலிருந்து பெரிய பெரிய விஐபிகள் வரைக்கும் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி தங்கம் வந்து அப்படியே அஞ்சாயிரம், அதாவது நாற்பத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஏழாயிரம் இருந்தது, இன்றைக்கி ஐம்பத்தி மூணாயிரம் வந்து நிற்கிது இப்போ இரண்டு மாதத்துக்குள்ள.
ம்.
ஸோ அதனால் வந்து ஜோ இதை வந்து ஜோதிடம் தெரியாமல் இதை எப்படி கணிக்க முடியும்? எந் எந்த பொருளாதார வல்லுநர் வந்து இந்த நேரத்தில் இப்படி தங்கம் ஏறும்னு சொன்னார்?
ம்.
யாருமே சொல்லலை. ஜோதிடத்தில் நான் சொல்லியிருக்கேன், ப்ரூஃப் இருக்குது, ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன் நான்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ஜோதிடத்தை வந்து இதுக்கு தான் பயன்படுத்தணுன்றதே வந்து நம்மளை நம்மளை நம்ம முட்டாளாக்கிக்கிறோம். ஜோதிடத்தை எங்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பயன்படுத்தணும்.
அதே போல் இப்போது ஜோதிடம் பார்க்க வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது சொ கண்டிப்பாக சொல்லுவீங்க.
ஆமாம்,
இப்போ நிறைய பேருக்கு பரிகாரத்து மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிட்டு பரிகாரம் அப்படிங்கிறது உண்மைதானே?
இல்லை பரிகாரம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. அன் பரிகாரம் இல்லைன்னா நம்ம ஜோதிடம் தேவையில்லை. அதாவது வந்து எப்பயுமே ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ப்ரிடிக்ஷன் மட்டும்தான் உண்மை அப்படின்னா அதுக்கு பரிகாரம் ஒரு தீர்வு அப்படின்னா பரிகாரம்ன்றது ஒரு விஷயம் வேணும். அது இல்லைன்னா அந்த ப்ரிடிக்ஷனை வந்து நம்ம பெரிய அளவுக்கு மாற்ற முடியாது. அதே நேரத்தில் விதியை யாராலும் மாற்ற முடியாது.
ம்.
அந்த நம்ம செயல்பட்டாலும் அந்த விதிக்கு உட்பட்டு தான் செயல்படணும். எனக்கு என்னோக்கே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதாவது வந்து எங்கிட்ட வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சில தடைகளால் வர முடியாமல் போகுது.
ம்.
அதுக்கப்புறம் திரும்பி ஒரு ஒன் இயர் கழித்து அவங்களே வராங்க. வந்து பார்த்தா அந்த ஒன் இயர்க்குள்ளே அவன் படாத கஷ்டப்பட்டுருப்பான். ஓகேங்களா? ஸோ அது வந்து நான் முன்னாடி அவன் வந்தப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆச்சுங்களான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பட்டு அவங்க அந்த அதை முன்னாடி வந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இவ்வளோ பணம் லாஸ் ஆக போகுது, அவங்களுக்கு நியரஸ்ட் ஒரு ஒன் க்ரோருக்கு வரைக்கும் பணம் விரயம், இந்த மாதிரி பணம்லாம் லாஸ் ஆக போகுது, அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓ.
நான் கைட் பண்ணியிருப்பேன், அவங்க எச்சரிக்கையாக இருப்பாங்க. அதுதான் விதி.
ம்.
அதாவது வந்து அவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருந்தாலும், என்னுடைய ப்ரெடிக்ஷன் பற்றி தெரிஞ்சிருந்தாலும், என்னோட தொடர்பு கொண்டாலும் ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க வரவிடாமல் விதி தடுக்குது. அப்போ அங்கே விதி தானே பெருசு.
ம். கண்டிப்பா.
அதனால் வந்து நம்ம பரிகாரங்கள் பண்ணும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஒர்க் பண்ணும். ஆனால் சிலருடைய ஜாதகத்துக்கு, எல்லாருடைய ஜாதகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணுமான்றது கொஷின் மார்க். நம்ம சரியான பரிகாரத்தை சரியான அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, இப்போ வந்து நம்ம நீங்களே சொல்லிட்டீங்க டெய்லி ப்ரிடிக்ஷன் அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக இருக்குன்ட்டு. இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை சரியாக பார்த்து அதுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை நம்ம கொடுத்து அதுக்கான பரிகாரங்கள் அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு பிரச்சனைகள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான கிரகநிலை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும்.
Okay sir.
ஓகேங்களா? சில விஷயங்களுக்கு பரிகாரங்களே கிடையாது. அதை வந்து நம்ம அது அது அப்படிப்பட்ட ஜாதகங்களும் உண்டு, அதுக்கும் ஒரு சில பரிகாரங்கள் உண்டு. அவங்க அந்த பரிகாரத்தில் சக்ஸஸ் ஆகிட்டா அவங்களுக்கு மற்ற பரிகாரங்கள்லாம் ஒர்க் ஆகும்.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்களை நம்ம விரிவாக வேற ஒரு நிகழ்வுல பார்க்கலாம். ஸோ பரிகாரங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. சில சிலருக்கு வந்து நூறு பர்சன்ட் நிச்சயம் ஒர்க் ஆகும், சிலருக்கு வந்து ஒரு ஐம்பது முதல் எண்பது சதவீதம் ஒர்க் ஆகும் ஒர்க் அவுட் ஆகும். அது வந்து பிரச்சனைகளை பொறுத்து, அவங்களுக்கு இருக்கிற கிரகநிலையை பொறுத்து நம்ம அதை பார்க்கணுங்க.
Okay sir.
ம்
ஸோ அதே போல் வந்துட்டு சந்திராஷ்டமம், இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அதுலேயே நீங்கள் விரயச்சந்திரன் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சது.
ம்
இப்போ சந்திராஷ்டமம் டைமில் வந்துட்டு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? நீங்கள் சொன்ன பரிகாரம் ஏதாவது அது?
அதாவது எப்பயுமே நான் என் நான் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது வந்து சும்மா ஏதோ நம்ம மாயம் மந்திரம் அப்படி இப்படின்னு ஜோசியம் போயிடவே கூடாது. அதில் இருக்கிற உண்மையான சயின்ஸ் வந்து வெளியில் தெரியணும், அது எல்லாரும் நம்பணும். அப்போது நம்ம ஒரு பரிகாரம் சொன்னால் கூட அதுக்கும் ப்ரூஃப் வேணும். அதாவது இப்போ என்னோட டெய்லி ராசி பலன் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும், சந்திராஷ்டமம் அன்னைக்கு அவங்களுக்கு பிரச்சனை உண்டு. அன்னைக்கு வந்து சில தடைகள் பிரச்சனைகள்லாம் அவங்க சந்திப்பாங்க. அது அவங்களே நான் பல பேர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதே நேரத்தில் விரயச்சந்திரன் ஒன்று வரும். விரயச்சந்திரன் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கும் சில தடைகள், பிரச்சனைகள், பண விரயமாகிறது, உடல்நிலை பாதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஜென்ம சந்திரன் ஒன்று வரும். அந்த ஜென்ம ராசிக்குள் சந்திரன் எழுதுவேன் நம்ம பத்திரிகையில் தினகரனில் எழுதும்போது, நம்ம மீடியாவில் சொல்லும்போது ராசிக்குள் சந்திரன் சொல்லியிருக்கேன். இதில் அந்த மாதிரி நெகட்டிவான ப்ரெடிக்ஷன் வரும். அன்றைக்கி வந்து மன அழுத்தம் அதிகமாகிறது, தடைகள் வர்றது, குழப்பம் வர்றது, டென் அதிகமாக டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்.
ம் ம்
சரி, இது இப்போ வந்து இது விதிப்படியே எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு பரிகாரம் வேணும். இது சந்திராஷ்டமத்துக்கான மட் பரிகாரம் மட்டும் இல்லை, இந்த மூன்று நேரத்தில் இந்த பரிகாரம் ஒர்க் ஆகும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து ரெகுலராக என்னோட நம்ம Aadhan Aanmeegam சேனலை ரெகுலராக நம்ம க கிளைண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு ஐயோ இன்னைக்குன்ட்டு அவங்களே கமெண்ட் பண்ணுவாங்க நிறைய இடத்துல, இன்றைக்கி இன்னும் ரெண்டு நாளைக்கு இப்படி தான் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் க இன்றைக்கி இப்படி தான் இருக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. சரி, அதனால் வந்து நான் ஏதாவது பண்ணணும் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணும்போது என்னுடைய கண்டுபிடிப்பு தான் இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரம் கண்டுபிடிச்சி நான் அதை எனக்கு யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்னோட முக்கியமான சில கிளைண்ட்ஸுங்களுக்கு, நார்மல் கிளைண்ட்ஸுங்களுக்கு யூஸ் பண்ணி அவங்களும் அதில் சக்ஸஸ் ஓகே அது கர கரெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னுடைய விஐபி கிளைண்ட்ஸ் விஐபி கிளைண்ட்ஸுங்களுக்கு கொடுத்து அவங்களும் அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுது. ஏன்னா அவங்க பெரிய பிஸ்னஸ், பெரிய ஆக்ட்ரஸ், அவங்க அவங்களுக்கு கொடுத்து அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும் பொழுது அது வந்து எனக்கு இன்னும் பெரிய ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருந்தது.
ம்
அலோகா குமரன் சொல்லிட்டு, அது விஐபி யாருன்னா அலோகா குமரன் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு. அதே Aloha India group of company head அவர். அதே மாதிரி ஆக்ட் அவங்க அவர் யாருன்னா ஆக்ட்ரஸ் ரேணுகா, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க ஆக்ட்ரஸ் ரேணுகா. நம்ம பாலச்சந்திரன் நாடக அவருடைய படங்கள், நாடகம், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் அவங்கள பார்த்துருக்குறோம். அதே நேரத்தில் அவங்க அயன் படத்தில் சூர்யாவுக்கு மாதிரி நடிச்சவங்க, அவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லாத ஒரு அவங்க ஃபெமிலியர் அவங்க.
ஆ ம் ம்
அதே மாதிரி அவங்க அவங்க ஹஸ்பண்ட் தான் அலோக குமரன் சார். இவங்க வந்து என்னோட கிளைண்ட்ஸு. அவங்களுக்கு வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நான் ஜாதகம் பார்த்து அவங்களுடைய அவருடைய பிஸ்னஸில் சில பிரச்சனைகள்லாம் வரப்போகுதுன்னு முன்னாடி சொல்லி அதன் மூலம் அவர் பெரிய அளவுக்கு சேவ் பண்ணியிருக்காங்க அவருடைய பிஸ்னஸில்.
ம் ம் ம்
அதனால் இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு இன்னைக்கு இரு சந்திராஷ்டமம்னு என்னுடைய ப்ரெடிக்ஷனில் இருக்கா, இன்னைக்கு விரயச்சந்திரன்னு உங்களோட என்னோட ப்ரெடிக்ஷனில் உங்களுக்கு வருதா, உங்கள் ராசிக்கு வருதா, அதே மாதிரி ஜென்ம சந்திரன் வருதா, அந்த நாளில் இந்த பரி இந்த விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அன்னைக்கு லைஃப் வந்து டென்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக முடியும். அந்த நாளை கணக்கு வச்சுட்டு சந்திராஷ்டமம் நல்ல நல்ல காரியங்களை செய்யாதீங்க, புதிய விஷயங்களை தொடங்காதீங்க. ஸோ அந்த நாளில் நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு எந்த இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் நார்மலாக என்ன உங்களுக்கு என்ன சக்ஸஸ் ரேட்டிங்கோ அந்த சக்ஸஸ் ரேட்டிங் வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ இந்த பரிகாரம் அன்னைக்கு ஏன்னா சந்திராஷ்டமம் அன்னைக்கு நிறைய பேருக்கு விபத்துக்கள் ஏற்படும்.
ஓகே. ம்.
அன்னைக்கு தான் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அஃபிஷியலாக பிரச்சனைகள் அதிகமாகிறது, பிஸ்னஸில் லாஸு, இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணுறது முன்னாடி பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிரச்சனை வராமல் நம்ம பார்த்துக்க முடியும்.
சார், சந்திராஷ்டமம் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜென்ம சந்திரன், அதுக்கப்புறம் விரயச்சந்திரன், இது எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து பரிகாரம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களோட கிளைண்ட்ஸுக்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ நீங்கள் சொல்லியிருந்த அலோகான்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தோட தலைவர், அவங்களுக்கும் நீங்கள் கொடுத்துருக்கதா சொன்னீங்க. ஆக்ட்ரஸ் ரேணுகா, இவங்க எல்லாருக்குமே செக் பண்ணிட்டு தான் வந்துட்டு நான் கூட வந்து செக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிட்டு தான் நான் வந்து இது உங்களுக்கு சொல்கிறேன், ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பரிகாரம் நேயர்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும் சார்.
அது என்ன பரிகாரம் அப்படின்னா, இப்போ வந்து நான் என்னுடைய அது ஏன்னா முதல்ல வந்து என்னைக்கு பிரச்சனை வரும்ன்றது தெரிஞ்சுக்கணும். என்னைக்கு பிரச்சனை வந்துன்னா அன்னைக்கு அதை பயன்படுத்தணும், மற்ற நாள் அதை பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. பயன்படுத்தினால எந்த மாற்றமும் வரப்போகிறதில்ல. ஸோ அன்னைக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு அப்படின்றது வந்து என்னோட டெய்லி ப்ரிடிக்ஷனில் பாருங்கள், இல்லை தினகரனில் வரும், இல்லை தமிழ் முரசு பேப்பரில் வரும். அதே மாதிரி விரயச்சந்திரன் அப்படின்றது வந்து என்னோட டெய்லி ப்ரிடிக்ஷனில் வரும். ரெண்டு அந்த ரெண்டு பேப்பர்லேயும் வரப்போகுது டெய்லி ராசி பலனில். அதே மாதிரி ஜென்மச்சந்திரனும். ஸோ இது என்னைக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய நாள் அன்றைய நாள் காலையில் வெறும் வய வயிறு வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்காமல் ஈவினிங் டைமில் ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக tea break tea break tea எடுக்க டீ காஃபி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் இல்லை நைட்டில் படுக்கும் பொழுதும் இந்த விஷயம் பண்ணலாம். அது என்ன பரிகாரம் அப்படின்னா, கா நைட்டில் காலையில் எது எழுந்து உக்காந்து எழுந்து நார்மலாக உக்காந்துக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு இரண்டு விரல்களை, இந்த இந்த கட்டை விரல் மற்றும் சுண்டு விரல், இது ரெண்டுத்தையும் ஒன்று ஒன்று தொடணும்.
ம் ம்.
தொட்டுக்கிட்டு இரண்டு அந்த மூன்று விரல்கள் வந்து மேலே இருக்கணும். இந்த மாதிரி முத்திரையை உருவாக்கிக்கணும்.
ம்.
இந்த முத்திரை இப்போ நம்ம வைக்கிற சின் முத்திரையெல்லாம் வைக்கிறோம் இல்லையா சாமி கும்பிடும்போது, அந்த அந்த மாதிரி இந்த முத்திரையை வந்து உருவாக்கிக்கணும்.
ஆமாம். ஆ. ம்.
இந்த முத்திரையை கையில் வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கொண்டு, கண் மடியில் வச்சுக்கணும் இந்த கையை, கண்களை மூடிக்கொண்டு சந் சந்திர பகவான் நினைத்து ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது முறை சொல்லணும்.
ம்.
ஒன்பது முறை சொல்லிட்டு இந்த இந்த விஷயத்தை வந்து அப்படியே அமைதியாக மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நிமிடம் வரை, மூன்றிலிருந்து ஐந்து நிமிடம், ஐந்து நிமிஷத்துக்கு மேலே போகக்கூடாது, ஓகேங்களா?
ஐ ம்.
மூன்றிலிருந்து அஞ்சு நிமிஷம் வரை நீங்கள் இப்படி அமைதியாக உக்காந்துட்டு இருந்தாவே போதும், ஓகேங்களா?
ம்.
அன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தால் வரக்கூடிய எந்த தீய பலன்களும் வராது.
ம்.
பண்ணும் பொழுது நமக்கு வயிறு வந்து காலியாக இருக்கணும்.
எம்டிஆர்.
அதனால் ஒரு டீ பிரேக்குக்கு முன்னாடி ஈவினிங் டைமில், இல்லை நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி, படுக்கிறதுனா சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டுலாம் இல்லை, சாப்பிட்டு முடிச்சு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு பெட்டுக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் பண்ணலாம், இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிடலாம். ஸோ இதற்கு இரண்டு வேலை பண்ணணும். ஒரு வேலை பண்ணால் முழு எஃபெக்ட் கிடைக்கிறதில்ல. ஸோ ரெண்டு வேலையும் இந்த விரல்களை நம்ம இப்படி வச்சு இந்த ரெண்டு க சுண்டு விரலையும் கட்டை விரலையும் இணைக்கணும். மேலே ரெண்டு மூ மற்ற மூன்று விரல்களையும் மேலே உயர்த்திக்கணும்.
ஓகே
உயர்த்திக்கிட்டு அதை மடியில் இப்படி வச்சுக்கிட்டு ஒன்பது முறை கண்களை மூடிக்கொண்டு, இல்லை மூச்சை கவனிக்கலாம், மைண்டு கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கு மூச்சை கவனிச்சுட்டு ஒன்பது முறை ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்னா, அந்த மனசுக்குள்ளே சொல்லணும், வெளியே சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளே தான் சொல்லணும். மனசுக்குள்ளேருந்து ஓம் சந்திராய நமகன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது முறை கவுண்டிங் வச்சுக்கோங்க. ஒன்பது முறை சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருக்கலாம். ஒரு ஒரு five three to five minutes, அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் இதை நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது, ரெகுலரானா அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு விரயச்சந்திரன் அப்புறம் ஜென்மச்சந்திரன் இதை இதை மட்டும் நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா அன்னைக்கு நாளில் வரக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட் எதுவுமே வராது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ்டு சயின்டிஃபிக்காக இதுக்கான ப ரெமெடி. ஓகேங்களா?
ஓகே
சந்திராஷ்டமத்துக்கும் இது இதுதான் இதுதான் முதல் முறை இப்படி ஒரு ரெமெடி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதனால் வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம பர்ஃபெக்டாக கொடுக்கணும் எல்லாருக்கும். அதனால் அதை பல வகையில் ரிசர்ச் பண்ணிவிட்டு இதை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாரும் இதை யூஸ் பண்ணுங்கள். சந்திராஷ்டமம் உங்களுக்கு வருதா அன்றைக்கி யூஸ் பண்ணுங்கள், ஜென்மச்சந்திரன் வருதா யூஸ் பண்ணுங்கள், விரயச்சந்திரன் வருதா என்னோட டெய்லி ராசிபலன் ரெகுலராக பாருங்கள். அதில் வர்ற அன்னைக்கு அதை யூஸ் பண்ணிக்கங்க. அன்னைக்கு நாளில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே சுமூகமாக இருக்கும்.
நிறைய பேருக்கு புரியாது. இன்னும் ஒரு முறை நீங்கள் செஞ்சு காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் சார் அந்த பரிகாரம்.
ஒன்றும் இல்லை, காலையில் எது எழுந்த உடனே இல்லை தண்ணி குடி தண்ணி எதுவும் வெறும் வயிற்றில் எதுவும் குடிக்காததுக்கு முன்னாடி கண் அமர்ந்துக்கணும். அமர்ந்துக்கிட்டு கண்களை மூடிக்கொண்டு இந்த இரண்டு விரல்களை, சுண்டு விரலையும் கட்டை விரலையும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த மூணு விரலும் மேலே வர்ற மாதிரி, ஓகேங்களா? இந்த மு இந்த முறையில் இப்போ எப்படி இது வந்து ஜின் முத்திரை அந்த மாதிரிலாம் சொல்கிறோம், அந்த மாதிரி இது ஒரு முத்திரை, ஓகேங்களா? இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கொண்டு ஓம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது முறை சொல்லணும். ஒன்பது முறை கவுண்டிங் வச்சுக்கணும். கவுண்டிங் வச்சுட்டு ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு ஒன்பது முறை சொல்லணும். அப்படி உங்களால் முடியல, கண்ட்ரோல் மைண்டு கண்ட்ரோல் பண்ணால் மூச்சை கவனிக்கலாம். ஸோ ம மந்திரத்தை சொல்லி மூச்சை கவனிச்சுட்டு அப்புறம் மந்திரத்தை சொல்லலாம். சொல்லிவிட்டு டைமிங் கவுண்டிங் வச்சுக்கணும். டைமிங் வந்து ரெண்டு அதிகபட்சம் மூணு நிமிஷத்துலேருந்து ஐந்து நிமிடம் வரை, ஐந்து நிமிடத்துக்கு மேலே போகாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி காலையில் செஞ்சிட்டிங்களா அதோட திரும்ப ஈவினிங் இல்லை நைட்டில் தான் செய்யணும். நடுவில் உங்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் அதை இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இது இதை வந்து காலையில் ஒரு முறை இல்லை இரவு ஒரு காலையில் ஒரு முறை, இரவு ஒரு முறை, இல்லைன்னா ஈவினிங் ஒரு முறை பண்ணிக்கலாம்.
ம் ம்
மூணு முறைலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ரெண்டு முறை போதும்.
ம்
ரெண்டு ஒரு நாளைக்கு. இது வந்து ரெகுலராக அந்த சந்திராஷ்டமம் இருக்கிற நாளில் விரயச்சந்திரன் இருக்கிற நாள், ஜென்மச்சந்திரன் இருக்கிற நாள் தொடர்ச்சியாக பண்ண மூணு நாள், அந்த மூணு நாள் வரும், ரெண்டே முக்கால் நாள், அது மூணு நாள் கணக்கு எடுத்துக்கிட்டு அந்த மூணு நாளும் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு டென்ஷன் இல்லாமல் லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். எந்த த காரிய தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி நம்ம ஜெயிக்கலாம்.
Okay sir. Sir இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியா நிறைய கேள்விகள் நாங்க கேட்டிருந்தோம். அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க மக்கள் எல்லாருக்குமே. நிச்சயமா அந்த சந்திராஷ்டமம் சொன்னது எல்லாமே வந்துட்டு ஒரு பிரமிப்பான விஷயம் தான். நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. அது வந்து மக்கள் இனிமே வந்து சந்திராஷ்டமத்துக்கு வந்துட்டு இதை வந்து பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றிம்மா.